Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன ரொம்ப பேருக்கு தெரியாத ஆனால் பார்க்க பயங்கரமாக விறுவிறுப்பாக நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை பயங்கரமாக எகிரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தரமான த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் நிச்சயமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, பெரும்பாலும் பார்த்துருக்கவும் மாட்டீங்க. ஏன்னா இந்த படத்தில் நடித்த ஆட் நடிகர்கள் யாருமே ரொம்ப பிரபலமானவர்கள் இல்லை. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் பிரபலமானவங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான். மற்றது எல்லாமே கிட்டத்தட்ட அவங்க நிறைய படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். பட் எல்லாமே அவங்க சின்ன சின்ன கேரக்டரில் வில்லனா, சைடு ஆக்டரா, ஒன்று ரெண்டுல சீரில் வந்து போகிறவங்களா இருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தில் லீட் ரோலே பண்ணியிருக்காங்க. ஆனால் படம் தாறுமாறு தக்காளி சோறாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அடுத்த சீன் என்ன, நமக்கான அடுத்த ட்விஸ்ட் என்ன வச்சிருக்காங்க, என்ன நடக்க போகுது, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான படம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஓடக்கூடிய இந்த படம் வந்து நம்மளை எப்படி இருந்தா எங்கேயோ கொண்டு போயிருது. இந்த படத்தோட விஷுவலாக அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட எடிட்டிங் டீம் ஆகட்டும், இந்த படத்தோட ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், சினியோகிராஃபி ஆகட்டும், பிரமாதமான சினியோகிராஃபி, அது பேக்ரவுண்ட் மியூசிக்கு எல்லாமே பிரமாதமாக இருக்குது. இந்த படத்தில் ரியல் ஹீரோ அப்படி யாரா அப்படின்னு சொன்னோம்னா இந்த படத்துக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து ஆர்ட் டைரக்டராக இருந்தவர் தான் இந்த படத்தோட ரியல் ஹீரோனே சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டையுமே வந்து பிரமாதப்படுத்தியிருக்காரு. மிகப்பெரிய பட்ஜெட்ல படங்கள்ல வரக்கூடிய மாதிரி அந்த காட்சி அமைப்புகள் வந்து நம்மளை வந்து பிரமிக்க வைக்குது. பேக்ரவுண்ட் ஆகட்டும், வரக்கூடிய அந்த கலர் ஆகட்டும், டோன் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான படங்கள் பெரும்பாலும் வந்து ஹாலிவுட்ல தான் பார்க்கலாம். ஹாலிவுட் உடைய இந்த த்ரில்லர், கிரைம் த்ரில்லர்ஸு, ஸ்லாஷர் மூவிஸ்லாம் பார்க்கக்கூடியவங்க அந்த மாதிரியான ஒரு நேச்சரில் வந்து அந்த செட்டெல்லாம் இருக்கும். பட் அதை வந்து தமிழ் படத்தில் அதுவும் புதுமுகங்கள், அதாவது அறிமுகம் இல்லாத பெரிய அளவுக்கு பிரபலம் இல்லாத நபர்களுக்காக யூட்டிலைஸ் பண்ணி ரொம்ப பிரமாதமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் பாராட்டி ஆகணும். புது டைரக்டர்னு சொல்றாங்க. ஆக்சுவலி பார்த்தா இவர் புது டைரக்டர் மாதிரிலாம் தெரியல, அவ்வளவு பிரமாதமாக இயக்கியிருக்காரு. தனக்கு கிடைச்ச ரொம்ப சாதாரண ஆர்டிஸ்ட்டை கூட ஒரு பெரிய அளவில் வந்து வேலை வாங்கி ரொம்ப பிரமாதமான ஒர்க் அவுட் கொடுத்துருக்காரு. அதனால இந்த படம் வந்து நம்மளை ரொம்ப பிரமிக்க வைக்குது, ரசிக்க வைக்குது, அண்டு நம்மளை யோசிக்க வைக்குது. பட் இந்த படத்துடைய கான்செப்டுமே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்தது. இது வரைக்கும் தமிழ் திரையுலகத்தில் இந்த மாதிரியான கான்செப்ட் உள்ள படங்கள் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு தெரியல. ஒன்று ரெண்டு வந்திருக்கலாம். பட் மேபி அதை தாண்டி இந்த படம் வந்து பேசக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்போ ரொம்பவும் முக்கியமான நடிகர்கள் இந்த திரைப்படத்தை நடிக்காதனால இந்த திரைப்படம் வந்து பெரும்பாலும் கவனிக்கப்படாமலே போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த திரைப்படம் ஆஹா ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் அதுலேயும் வந்து கூட பெரிய அளவில் வாட்ச் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இதை நீங்கள் இந்த இந்த காணொலி, இந்த விமர்சனத்தை கேட்டுட்டு இந்த படத்தை வாட்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே சொல்லுங்க, அப்பா என்னமா எடுத்து வச்சிருக்கானுங்க அப்படின்னு உங்களே பிரமிப்பு ஆக்கி வைக்கக்கூடிய ஒரு படம் தான் அது. வாங்க, அது என்ன படம், அதில் நடித்த நடிகர்கள் யாரு, யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதனுடைய கதை என்ன, ஃப்ளாட் என்ன, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக பார்ப்பதற்கு முன்னாடி kadala kadai சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை வந்து அடையும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் என்ன பண்ணுங்க, இந்த kadala kadai சேனலை வந்து என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போது இந்த லைக் பட்டனை அழுத்திடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் எங்களை வந்து அடுத்தடுத்த காணொலியை பண்ணணும், அடுத்தடுத்து சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யோசிப்போம். அதே போல் நம்ம kadala kadai சேனலில் பல விஷயங்கள், அமானுஷ்யங்கள், உலகில் நடக்கக்கூடிய அதிசயங்கள், பல நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து வர இருக்கு. அதனால கீப் வாட்சிங் எங்கள் kadala kadai channel அப்படின்னு சொல்லிட்டு வாங்க விமர்சனத்துக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to kadala kadai. இன்னைக்கு நாம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் புத்தம் புதுசாக ரிலீஸ் ஆன ஒரு பிரமாதமான க்ரைம் த்ரில்லர்னு சொல்கிறதா, இல்லை ட்ராமா மூவின்னு சொல்கிறதா, இல்லை ஹாரர் த்ரில்லர்னு சொல்கிறதா, அது எல்லாமே கலந்த ஒரு கலவையான ஒரு பிரமாதமான மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட பேர் தி அகாலி. இந்த திரைப்படம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆனது. தியேட்டர்ஸில் மக்களே வராதனால அப்புறமேட்டுக்கு ஓடிடிலையும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஓடிடிலையும் பெருசாக ரசிகர்களை ஈர்த்துதா அப்படின்னா பெருசாக பார்வை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் யாருமே அவ்வளவு பிரபலமானவர்கள் இல்லை. அதனால இந்த திரைப்படம் வந்து என்ன பண்ணுறதுன்னா பெருசாக மக்கள்கிட்ட போய் சேரல. ஆனால் இந்த படத்தை நாம பார்த்தபோது அப்படியே மிரண்டு போன மாதிரி இருந்துச்சு. வேற லெவலில் இருந்துச்சு இந்த திரைப்படம்.
முகமது ஆசிஃப் அலி அப்படிங்கிறவர் கதை.
அது அகாலி அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை வந்து திரைக்கதை எழுதி படத்தை இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்துல முக்கிய கேரக்டர் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு கேரக்டர்ல நடிகர் நாசர் அவர்களும், பிரபலமான நடிகர் நாசரும், அது இல்லாம தலைவாசல் விஜய் ஆகிய இந்த ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. இவங்க தான் நமக்கு பரிச்சயமான நடிகர்கள். மற்ற எல்லாருமே நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க, ஆனா அவங்க அந்த அளவுக்கு பிரபலமானவங்க இல்லை. இந்த படத்தினுடைய ஹீரோன்னு சொல்ல முடியாது, பட் அந்த ஹீரோ மாதிரி ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவரும் அவ்வளவு பிரபலமானவர் இல்லை. வேற ஒரு லேடி கேரக்டர்லாம் நடிச்சிருக்காங்க, பட் அவங்க யாருமே அவ்வளவு பிரபலமானது இல்லாதனால இந்த படம் வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையலாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த படம் உண்மையிலேயே வந்து ஆங்கில படங்களை மிஞ்சிய அளவுக்கு தொழில்நுட்பத்திலையும் சரி, கதை திரைக்கதை அமைப்புலையும் சரி வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்கு. வாங்க இந்த படத்துல பணிபுரிந்த மற்ற நடிகர்கள், டெக்னீஷியன்லாம் பார்ப்போம். இந்த படத்துடைய லீடு கேரக்டர்ல ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காரு. இவர் பல திரைப்படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல வில்லனா நடிச்சிருக்காரு. ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான கேரக்டர்லாம் நடிச்சிருக்காரு ஜெயக்குமார்ங்கிறவர். அது இல்லாம வினோத் கிஷன் அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காரு. இவர் மலையாளத்தில எல்லாம் பிரபலமான நடிகர். இது மட்டுமின்றி ஜானகிராமன் அப்படிங்கிற நடிச்சு நடிகர் நடிச்சிருக்காரு. ஸ்வயம் சிந்தா அப்படிங்கிற ஒரு ஹீரோயினும் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் இந்த படத்தினுடைய மிக முக்கிய கேரக்டராக பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய சின்ன சின்ன கேரக்டர்ஸும் நிறைய இருக்கு. இந்த படத்தோட சிமோட்டோ சினிமோட்டோகிராஃபியை வந்து கிரி அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. எடிட்டிங்கை இனியவன் பாண்டியவன் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு இசையமைச்சது அனீஸ் மோகன் அப்படிங்கிறவர் இசையமைச்சிருக்காரு. இது இல்லாம இந்த படத்துக்கு மிக பிரபலமான ஆர்ட் டைரக்டரான தோட்டா தரணி அவர் வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை கவனிச்சிருக்காரு. வாங்க படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு குறிப்பிட்ட போதை ஒழிப்பு குழுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அதாவது இறந்து போன உடல்கள் உடல்கள் வச்சு அதுல வந்து போதை பொருட்களை வந்து பதுக்கி கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிப்பதற்காக ஒரு அமானுஷ்யம் நிறைஞ்ச ஒரு வனப்பகுதிக்குள்ள அந்த போதை டிபார்ட்மெண்ட் போகுது. ஆனா அங்க அவங்களுக்கு வந்து இறந்த உடல்கள் கிடைக்கல. மாறா வந்து பல எலும்பு கூடுகளும் பல உடல்களும் கிடைக்குது. அந்த உடல்களில் வந்து போதைப் பொருள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த உடல்களை பார்க்கும் பொழுது அந்த உடல்களை கொலை செய்வதற்கு முன்னாடி யாரோ ஏதோ அமானுஷ்ய செயல்களுக்கு பில்லி சூனியம் போன்றவற்றை வைப்பதற்காக ஏதோ ட்ரை பண்ணி அதன் மூலமாக நரபலி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இது சம்பந்தமா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு விசாரிக்க நினைக்கக்கூடிய குழு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த அந்த அகாலி அப்படிங்கிற இந்த படத்தோட மொத்த கதையை. இந்த படத்தினுடைய ஒவ்வொரு சீனுமே நம்மளை வந்து கூஸ் பம்ப் ஆக்கும். கிட்டத்தட்ட படம் ராக்கெட் வேகத்தில் போகும். ஒவ்வொரு காட்சி அமைப்புமே நம்மளை வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட ஒவ்வொரு சீனுக்கும் ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட வந்துகிட்டே இருக்கும். இந்த படத்துல பில்லி சூனியம் செய்வினை இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதுக்கு ரொம்ப ஆதாரப்பூர்வமான அறிவுபூர்வமான கருத்துக்களையும் வந்து வச்சிருப்பாங்க. ஏனோ மேலோ மேலோ மேலோட்டமா இந்த படத்தை வந்து அவங்க இது பண்ணல, மேலோட்டமா வந்து ரசிகர்களுக்கு செய்தி சொல்லாம ரொம்ப டீட்டெயிலிங்கா ஒவ்வொரு விஷயத்தையுமே பேசியிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே சமயத்துல படம் வந்து விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும். இந்த படத்தினுடைய மிக முக்கிய ஹீரோ நான் முன்னமே சொன்ன மாதிரி வந்து ஆர்ட் டைரக்டரான தோட்டாதரணி தான். இந்த படத்திற்கு அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த போட்டிருக்கக்கூடிய ஆர்ட்டும் அதே போல சினிமோட்டோகிராஃபியான கிரி மர்ஃபி எடுத்திருக்கக்கூடிய அந்த விஷுவல்ஸும் வந்து நம்மளை வந்து ரொம்ப பிரமிக்க வைக்கும். எடிட்டரையும் இந்த இடத்துல பாராட்டி ஆனா வந்து படம் நான் நான் லீனியரா போயிட்டு இருக்கும். இந்த பக்கம் ஒரு ஸ்டோரி, அந்த பக்கம் ஒரு ஸ்டோரி, இந்த பக்கம் ஒரு சில சீன்ஸ், அந்த பக்கம் ஒரு சில சீன்ஸ் சொல்லிட்டு மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து எந்த கொஞ்சம் மிஸ் பண்ணா கூட படம் நமக்கு புரியாம போயிடுங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டா வந்து என்ன பண்ணி எடிட் பண்ணி கோர்த்து வச்சிருக்காரு கோர்த்து வச்சிருக்காரு. இந்த படம் விறுவிறுப்பா போறதுனால பெருசா பாடல்கள் இல்லை. ரெண்டு மூணு பாடல் வருது, சின்ன சின்ன பாடல்களா இருக்கு. பட் அந்த பாட்டை விட இந்த படத்தினுடைய பின்னணி இசை பின்னி பெடலுத்திருக்காருன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் அவர் கொடுத்துருக்காரு. பல பெரிய படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த இசையமைப்பாளருக்கு, புதுமுக இசையமைப்பாளர்னு சொல்றாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராகவே இசையமைச்சிருக்காரு இந்த படத்தினுடைய இசையமைப்பாளரான அனீஸ் மோகன். இப்படி ஒரு சிக்கலான கதையை எடுத்துக்கிட்டு அதை யாருக்கும் குழப்பம் ஏற்படுத்தாம திரைக்கதை அமைச்சு முன்னுக்கு பின் நகரக்கூடிய அந்த திரைக்கதை வடிவில் இந்த படத்தை ரொம்ப தெளிவாக பிரசன்ட் பண்ணியிருக்காரு படத்தை படத்தின் இயக்குனரான முகமது ஆசிஃப் ஹமீத். இந்த படத்தை இப்போ நீங்கள் ஆஹா ஓடிடி தளத்தில் பார்க்கலாம். படத்தை பாருங்க. பார்த்துட்டு நாங்கள் சொல்றது சரியா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த படத்தை வந்து இங்கிலீஷ் படம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, கொரியன் கூட மேக்கிங்ல செமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அதையெல்லாம் மிஞ்சி ஒரு திரைக்கதையோட ரொம்ப பிரமாதமான உலகத்தரமான ஒரு படமா படமா த அக்காலி இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு நாங்கள் சொன்னது சரியா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போய் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. வேறொரு நல்ல திரைப்படம், வேறொரு நல்ல உலக நிகழ்வு, வேறொரு முக்கியமான நிகழ்வு, வேறொரு அமானுஷ்யமான சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை, thank you.